ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்ட உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு ஒன்றரை மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே முப்பத்தி ஒன்று அன்று சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள், மே முப்பத்தி ஒன்றுலேருந்து ஜூன் இருபத்தி ஒம்பது நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பது நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த முப்பது நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த ரெண்டு மூணு மாதமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மீன ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரன் ராசியிலேயே உச்ச பலத்தோடு இருந்தார். சனியோட ரெண்டு மாதம் இருந்தார். அவர் இப்போ இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. வெற்றி வாகை சூடுவதற்கு ஏதாவது முயற்சி இருக்குன்னா இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளிடம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுப்பீர்கள். இதனால் உங்கள் பேரில் இருந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் இப்போ இரண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதனால் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கும் அவர்களாலேயே செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீண்ட நாட்களாக தந்தை வழியில் ஏற்பட்ட செலவுகள் இப்பொழுது சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களையும் சூழ்நிலை ஏற்பட்டு இதனால் குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாடகர்கள், சங்கீதக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் out of the court settlement மூலமாக பண வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே சாதகமான பலன்கள் ஏற்படுறது. அதே சமயம் குருவின் பார்வை பலத்தின் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர் கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதம் கஷ்டப்பட்டாவது கடன் அடைச்சிருவீங்க. அதே சமயம் தொழில் விஷயத்தில் இப்பொழுது முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ராசியில் இருக்கிற சனி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால புதுசாக இரும்பில் முதலீடு பண்ணுறேன், புதுசாக வந்து விவசாயம் சார்ந்த விஷயத்துல எல்லாம் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். செலவுகள்னால வருமானம் எதுவும் இருக்குமான்னு கேட்டால் அது பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால பெருசாக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது.
பண விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் எதையாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வராரு. அதனால் உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் மறுபடியும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து சனியின் பார்வையில் வரக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது, அதாவது ஜூலை மாதத்துக்கு மேலே செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் பொழுது அரசாங்க வகையிலோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வகையிலோ உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக நெருங்கிய வட்டத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும் சூழ்நிலை இருக்குது. அதாவது அடுத்த மாதம் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதம் விதை போட்டால் தான் அடுத்த மாதம் அறுவடை பண்ண முடியும். ஸோ அடுத்த மாதம் நடக்கக்கூடிய சண்டைக்கு அச்சாரம் இந்த மாதம் ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே நீங்களாக சில தவறுகளை வெளிப்படுத்துவீர்கள் அல்லது உங்களுடைய தவறுகள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இளம் ஆண் பெண்கள், உத்தியோகஸ்தர்கள் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்கள் ஓவர் ரியாக்ஷன் அல்லது தைரியமான முடிவுகள் காரணமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். இது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக யாருக்கிட்ட பேசினாலும் சரி நிதானமாக தான் பேசுவீங்க. இத்தனை நாளாக எடுத்தெறிஞ்சு பேசுறது, நக்கல் பேச்செல்லாம் இப்போ குறையும். இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிரி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை சுக்கிரன் எட்டாம் வீட்டதிபதியே தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால எதிரிகள் விஷயத்தில் இருந்த பயம் குறையும் வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார், ஏன்னா எங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் விநாயகர் வழிபாடை தினமும் காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளார பண்ணணும். இந்த விநாயகர் வழிபாடுங்கிறது வந்து அவ்வளவு விசேஷம். அதை செய்வதன் மூலமாக ஒன்றா கணபதி ஹோமம் பண்ணுங்க, இல்லை கணபதி ஹோமத்தில் பங்கெடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா விநாயகர் ம மூல மந்திரத்தை தினமும் ஜபம் பண்ணிட்டு வாங்க. ஒன்றுமே தெரியலையா, விநாயகருக்கு உண்டான கணானாம் துவா கணபதிகம் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ரின்வன் நூதிபி சீத சாதனம் ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமக. இந்த மந்திரத்தையாவது அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி நாலு தடவை சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை அந்த கணபதி பகவான் நிவர்த்தி செய்வார். இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்களையும் நீக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். சுக்கிரனுக்குண்டான பரிகாரம் விநாயகர் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.